வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, கடன் வாங்குறத பற்றின ஒரு விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறோம். பணம் என்பதே வந்து பாவத்தை குறிக்கும், சரிங்களா? பணமே ஒரு பாவம் தான். அதை வந்து ஒரு நம்ம கரெக்டான முறையில், சரியான முறையில், நமக்கு தேவையான முறையில் பணங்களை வந்து சம்பாரித்து அந்த பணத்துக்குரிய ஒரு மதிப்போடு நம்ம அதை வச்சுருந்தோம்னா அது நம்மளுக்கு எந்த ஒரு பாதகமும் பண்ணாது. நம்ம தேவைக்கு தக்கன பணத்தை வச்சுக்கிட்டு தேவைக்கு தக்கன கரெக்டான முறையில் சம்பாரிச்சோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு பாவமும் இருக்காது. அதே பணத்தை வந்து முறைகேடாக நம்ம சம்பாதிக்க ஆரம்பித்தோம்னா அப்போ வந்து பாவம் வந்து உருள ஆரம்பிச்சிடும். முறைகேடுன்றது எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சம்பாதிக்கும் போதே வந்து ஒன்று நம்ம யாருக்கோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயங்களை செஞ்சு பணத்தை சம்பாதிக்கிறது, அப்புறம் கடன் வாங்குறது. ஒரு சிலர் வந்து கடன் வாங்குறதே வாழ்க்கைன்னு வாழ்வாங்க. அப்படி நிறையா பேரை நான் வந்து கண்கூடாக பார்த்து அவங்களோட வாழ்க்கை எப்படி போச்சுன்றதை வந்து தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். கடன் வாங்குறது வந்து நம்ம தகுதிக்கு தக்கன கடன் வாங்கிக்கலாம். ஒரு தேவைகள் இருக்குது, தேவைக்காக கடன் வாங்குறது, தேவைக்காக இப்போ கடன் வாங்கி நம்ம தகுதிக்கு தக்கன கடன் வாங்கிட்டோம்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கியே பழகி இங்கிட்டு இருந்து வாங்கி இங்கிட்டு கொடுத்து, இங்கிட்டு இருக்கிறத வாங்கி அங்கிட்டு கொடுத்து, இப்படி கொடுத்து பழகணும்னா ஒரு பெரிய துன்பமாகி போயிடும். என்னதான் ஒரு நல்ல மனிதராக இருந்தாலும், என்னதான் ஒரு எல்லாருக்கும் சமூக சேவை செய்கிறவங்களாக இருந்தாலும், கரெக்டானவங்களாக இருந்தாலும், அவங்கள வந்து பணம் வந்து பாதாளத்தில் தள்ளிடும். பணம் வந்து ஒரு அடுக்கு மொழியில் வந்து கொல்லும் நம்மளை. நிறைய நம்ம தகுதிக்கு தக்கன வாங்கி தகுதிக்கு தக்கன நம்ம மீறி வாங்கி பணத்தை வாங்கி பணத்தை வாங்கி சம்பாரிச்சிட்டே போகும்போது முத முதல்ல ஆரம்பத்தில் அது எப்படி இருக்குன்னா, நம்மளோட தொழில்களை வந்து ம முடக்கும். ஒரு தகுதிக்கு த மீறி ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்க வந்து லட்சங்கள் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம தொழிலை முடக்க ஆரம்பிக்கும். தொழிலை சரியாக ஓட ஓடாமல் தொழிலை வந்து கட்டுப்படுத்த ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம மேற்கொண்டு வேறு இடத்துல ஒரு கடனை வாங்கி அதை அடைச்சி ஒரு பெரிய அளவில் வரும்போது அது என்ன ஆகும்னா, அதே ஒரு பழக்கத்துக்குள்ளே நம்ம வந்துடுவோம். வரும்போது அந்த கடன் வாங்கி வாங்கி மேலும் மேலும் வச்சு அப்படியே வாழ்ந்து பழகிட்டோன்னா அது கடைசியில் என்ன ஆகும்னா, நல்ல மனிதராக இருந்தாலுமே வந்து சடனாக போட்டு தள்ளிடும், மரணம் போட்டு தள்ளிடும். இந்த பாவத்துக்கு பணத்துக்கு எதிரி மரணம் தான். பணத்தை முறைகேடாக சம்பாரித்து முறைகேடாக செஞ்சோம்னா அதுக்கு எதிரியாக இருக்கிறது பணம் தான், மரணம் தான். இல்லைன்னா ஏதாவது ஒரு உடம்புக்கு முடியாத ஒரு சொல்ல முடியாத ஒரு நோய்களை கொடுத்துரும். பணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நம்மளுக்கு ஆபத்தான ஒரு விஷயங்க. பணத்தால் நமக்கு ஒரு யூஸும் கிடையாது. பணம் வந்து யாரோ கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம அதை வந்து பெருசாக நம்ம வச்சுட்டோம். இயற்கையை பார்த்திங்கன்னா நம்ம இயற்கையில் வந்து நம்மளுக்கு எல்லா ஒரு விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கிது. எதை எடுத்தாலும் கிடைக்கிது. எல்லாமே சாப்பிட்றதுலேருந்து நம்மளுக்கு உடுத்துகிற உடைகள்லேருந்து நமக்கு தேவைகள் மின்சாரமாக காற்றா எதுவாக இருந்தாலுமே வந்து இயற்கை நமக்கு இயற்கையாகவே தந்துட்டுருக்குது. இப்போ ஒரு மனிதனை பிடித்து கொண்டு போய் ஒரு ரூமில் எங்கேயோ ஒரு இடத்துல நல்லா அவனை குமிச்சு பணத்தை கட்டி போட்டு வச்சுட்டோம்னா, பணத்தை கொட்டி போட்டு வச்சுட்டோம்னா, அவன் இந்த பணத்தை தின்னு வாழ முடியுமான்னு கேட்டால் சத்தியமாக முடியாது. அந்த பணம் ஒரு யூஸும் ஆகாது, சரிங்களா? அதுவே ஒரு சும்மா ஒரு சின்ன கேரட்டு செடி கூட வச்சுக்கோங்களேன், ஒரு உவாமைக்கு நான் சொல்கிறேன், ஒரு கேரட்டு செடிக்கிட்ட கொண்டு போய் ஒரு மனுஷனை விட்டுங்களேன், அந்த செடியில் கேரட்டை பிடிங்க கூட மனுஷன் எத்தனை நாள் சாப்பிட்டு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட முடியும். ஒரு சாதாரண ஒரு கேரக்டரில் கேரக்டரில் வந்து உயிர் வாழ முடியாது. அதை சாப்பிட்டு கூட நம்மளால் உயிர் வாழ்ந்துட முடியும். அப்போ நமக்கு இயற்கை வந்து எவ்வளோ ஒரு பரிசு கொடுத்துருக்கு. ஒரு சின்ன கேரட்டு செடியிலே நம்மளால் உயிர் வாழ முடியும். அப்போது நம்மளை சுற்றி எவ்வளோ விஷயங்கள் படைக்கப்பட்டிருக்கு யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ பழங்கள், எவ்வளோ கனிகள், எவ்வளோ பூக்கள், எவ்வளோ ஒரு பனை மரத்தில் ஒரு நுங்கு, தென்னை மரத்தில் ஒரு தேங்காய், தேங்காய் தண்ணியை குடிச்சு தேங்காய், விஷயங்களை யோசித்து பார்த்தோன்னா இயற்கை சார்ந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நம்ம பொழைக்கிறதுக்கு, நம்ம வாழ்கிறதுக்கு, நம்ம வாழ்வாதாரத்துக்கு தண்ணீர் எல்லாமே வந்து இயற்கை நம்மளுக்கு கொடுத்துருக்குது. அப்புறம் யாருங்க இந்த பணத்தை கண்டுபிடிச்சது? இந்த பணத்துக்கு யாருங்க இவ்வளோ உயிர் கொடுத்து வச்சிருக்கிறது? யாருங்க அதுக்கு ஒரு முதலீடு கொடுத்து வச்சிருக்கிறது? இயற்கையில் எல்லாத்தையும் படைச்சு கொடுத்த கடவுளை நம்ம மதிக்கலை, சரிங்களா? நம்ம கடவுளை மதிக்கிறதே கிடையாது. கடவுள் இன்னைக்கு இறங்கி பூமி இறங்கி சாதாரணமாக வந்து ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு பொருளாக ஒரு பிச்சைக்காரன் போல் வந்தாக்கா அவ்வளோதாங்க. கடவுளை கூட நம்ம தூக்கி போட்டு பிரித்து போட்டு போயிடுவோம். கடவுளை மதிக்க மாட்டோம். எவ்வளவோ விஷயங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம வாழ்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. பொண்ணும் மணியும் வைரமும் கூட நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் வந்து எங்கேயோ போய் புதஞ்சிருச்சு, சரிங்களா? எங்கேயோ வந்து இதெல்லாம் அந்த பாவங்கள் அதிகமாகவே இதெல்லாம் எங்கேயோ போய் புதஞ்சு மண்டிட்டு கிடக்குது. உண்மையிலே உண்மை, சரிங்களா? நம்மளுக்கு எல்லா பொருளுமே இருக்குது. வைரங்களா, முத்துக்களா, பவளக்களா எல்லாமே இருக்குது. ஆனால் பூமிக்குள்ள எங்கேயோ ஒளிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம வந்து கடவுளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டோம். பணத்தை பெருசாக்கிட்டோம். பணம் தான் வாழ்க்கைன்றது. இன்றைக்கி ஒரு நல்லவனாக இருந்தால் ஓ நோ நோ யூஸ். இதுவே ஒரு கெட்டவனாக இருந்து பணம் வச்சுருந்தாலும் அவன் சூப்பர், கையெடுத்து கும்பிட்டு வணங்கி அவன் கொடுக்குறானோ கொடுக்கலையோ அவன் காலில் விழுந்து கும்பிட்டுறான். அப்போ பணம் வந்து ஒரு முதலீடு ஆகி அது எப்படியோ வளர்ந்து போச்சுங்க. ஜீவ விருட்சகமாக அது வளர்ந்து போச்சு. அதை நம்ம வந்து கொஞ்சம் மாற்ற நினைக்கணும், மாற்றணும் மக்களே. இது கடைசி காலம், க கடவுளோட வருகையின் காலம். அப்போ நம்மளுக்கு கடவுள் கொடுக்கப்பட்ட பொருட்களை வச்சு நம்ம வாழ்ந்துக்கிறலாம், எந்த ஒரு இதுவும் கிடையாது. மனிதன் உருவாக்கப்படுற ஒரு பொருள்களில் வந்து பயம், ஒரு தீமை இருக்குது. பணத்தாலேயும் நம்மளுக்கு தீமை இருக்குது. பணம் மோசமானது. பணத்தை விட்டு தள்ளிடுங்க, சரிங்களா? பணம் வந்து நம்மளுக்கு பெருசில் நமக்கு வேண்டாம். பணம் இல்லாமல் நம்ம நல்லா அழகு போல் வாழலாம். நம்ம அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்க ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுளோட வருகையும் நம்ம கண்ணால் பார்ப்போம். அதே மாதிரி அவர் நம்மளுக்காக கொடுக்கப்பட்ட பொண்ணும் வைரமும் பவளமும் அதெல்லாம் பூமிக்குள்ள எங்கே சத்தியப்படிக்கு ஒளிஞ்சு கிடக்குதுங்க. சத்தி எல்லாருக்குமே குவியல் குவியலாக குவியல் குவியலாக எல்லாமே கிடைக்குங்க. இது பொய்யான வார்த்தை கிடையாது, எனக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, அறியப்பட்ட உண்மைகள், சரிங்களா? ஆனால் அது எங்கே எப்படி கிடக்குன்றது எனக்கு தெரியாது, சரிங்களா? அது எங்கே எப்படி கிடக்குன்றது எனக்கு தெரியாது. ஆனால் கடவுள் நம்ம வந்து நம்ம பாவங்களை விளக்க இந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சம் பணத்துக்கு முதலிடம் கொடுக்காம, பணம் தான் முக்கியம்னு வாழாமல், ஒரு என்ன வாழ்க்கை, ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, எதை எதையோ தேடி எப்படியோ ஆடிக்கிட்டு எப்படியோ பாடிக்கிட்டு எப்படியோ ஓடிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிற ஒரு விஷயங்களெல்லாம் கடந்து நாம் நாமளாக நம்ம உண்மையாக சத்தியமாக நமக்கு தேவை என்ன, நல்ல ஒரு ஆகாரம், நிம்மதியான வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்பம், ஒரு நல்ல ஒரு மனைவி, நல்ல பிள்ளைங்க, சுற்றார் உறவினர், ஒரு வீடு, ஒரு வாசல், நல்ல ஒரு மரம், செடி கொடி, சாப்பாட்டுக்கு வேண்டிய விளைநிலங்கள், இதுகள்லாம் இருந்து இதுக்குள்ளே நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்கும்? இப்படி அநியாயமாக காசு பணம் தேடி காசுக்காக வந்து எல்லாரும் எல்லாத்தையும் இழந்து என்ன வேணாலும் பண்ணுறாங்க. காசுக்காக பெண்களும் சரி சமமாக டான்ஸ் ஆடுறாங்க, குத்தாட்டம் போடுறாங்க, சரிங்களா? அதனால் வந்து எல்லாமே வந்து அப்படி செய்யப்படுவதனால என்ன ஆகுது, நமக்கு வரக்கூடாத நோய்கள் வருது, படக்கூடாத கஷ்டப்படுறோம், சுயமரியாதையை இழக்கிறோம், எல்லாத்தையுமே இழந்து நாளடைவில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு குடும்பமாக வாழ்கிறோமான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. யாருமே வந்து பிடிச்சி கரெக்டான ஒரு குடும்பமாக நம்ம வாழ்கிறோமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா பொருளாதார சிக்கல் அப்படி இருக்குது, பணம் வந்து அவ்வளோ தூரத்துக்கு நாசம் பண்ணி போட்டுட்ருக்குது. அதனால் வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இவ்வளோ காலம் போன காலம் போகட்டும், இனிமேட்டுக்கு நான் சொல்கிறேன், பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம மனசுக்கும் உண்மைக்கு மட்டும் முக்கியத்துவமாக வாழுங்க. எல்லாமே மாறும், மாறிடுங்க, கூடிய சீக்கிரம் மாற்றி தான் ஆகணும். ஏன்னா இதில் மனுஷன் வாழ முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் மனுஷன் வாழவே முடியாது. பேசுகிற பேச்சுக்களே நம்மளால் கேட்க முடியுங்க. ஒரு சொல்கிற சொற்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்தாலுமே வந்து அதை செவி கொடுத்து கேட்காம தன் இஷ்டம் போல் தன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு, எப்படி இந்த வாய் இருக்குன்றதுக்காக என்னென்ன பேசக்கூடாது எல்லாம் பேசிக்கிட்டு, எப்படியோ வந்து காலம் வந்து ஏதோ ஒரு கலிகாலத்துக்குள்ளே போய் இதுக்குள்ளார ஒரு நல்ல மனிதர்கள் பார்த்துங்கன்னா நிறைய பேர் மாட்டி முழிக்கிறோம். எப்படா இதுலேருந்து வெளியே வர போகிறோம், எப்படா தப்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளேயே நிறைய போராட்டங்களோடு தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் மாற்றணும். மக்கள் வந்து கொஞ்சம் நேரம் வந்து பேசுகிறதுக்கு ஒரு செவி கொடுக்கணும். இது ஆமாவா, சரியா, சரியாக இருந்தால் சரியாக செய்வோம். சின்ன விஷயந்தாங்க, சின்ன விஷயம், பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ஒன்றுமே கிடையாது. நம்ம சாதாரணமாக வாழ்ந்துட்டாலே போதுங்க. இப்போ நான் நல்லா இருக்கேன், நான் கரெக்டாக இருக்கேன், நான் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டேன், யார் காசுக்கும் ஆசைப்பட மாட்டேன், எந்த ஒரு இதுவும் நான் பண்ண மாட்டேன். அப்படி நான் இருக்கேன்னா எனக்கு அதில் மன அமைதி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. காசு ஒன்று தான் இல்லை, ஆனால் நிம்மதி இருக்குது, உடல் சுகத சுகம் இருக்குது, எல்லாமே இருக்குது. எனக்கு இதில் ஒரு ஹாப்பியான ஒரு வாழ்க்கை தான். இப்போ எனக்கு என் வீட்டில் சாப்பாட்டுக்கு இல்லை, தண்ணிக்கு இல்லை அப்படின்னா நான் யார்கிட்டையும் ஓடி போய் எனக்கு இது கொடுங்க அது கொடுங்க நான் கேட்க மாட்டேன். அதேமாதிரி பிறரோட காசுக்கும் ஆசைப்பட மாட்டேன். யார் காசும் அஞ்சு பைசா காசு நமக்கு வேண்டாம். நம்ம சம்பாதிக்கிறோமா, இன்றைக்கி என்ன சம்பாதிக்கிறோமோ அதை வச்சு வாழ்ந்துக்கிறோம். அப்படித்தான் என் குடும்பமும் நாங்களும் வாழ்ந்துட்டுருக்குறோம். அதனால் வந்து அந்த மாதிரி ஒரு என்ன யார் கொடுத்தாலுமே எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. யார்கிட்ட காசு வாங்குறதோ, கையேந்திரதோ, கடன் வாங்குறதோ எந்த சொல்லியுமே நம்மளுக்கு பிடிக்காது. இப்படி வாழ்கிறதுல வந்து மனசு தெளிவு இருக்குது, அமைதி இருக்குது, நம்மளுக்கு என்னத்தையோ படுத்து தூங்கி நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக எந்திரிக்கிறோம். அதுதான் இது போதுங்க மன வாழ்க்கை, சரிங்களா? எதுக்கு பேராசைப்பட்டுக்கிட்டு தேவையில்லாத வர வச்சுக்கிட்டு. அதனால் மக்களை நம்மளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையும் மாற்றுங்க. சின்ன விஷயம் தானே, சின்ன விஷயந்தான். நம்மளை நம்ம மாற்றிக்க போகிறோம், அவ்வளோதான். மாற்றிக்கிட்டு நல்ல வாழ்க்கை வாழ போகிறோம், போதும். கையும் காலும் நமக்கு நல்லா சுகமாக இருக்கா, நிம்மதியாக இருக்கமா, போதும், அது போதும் நமக்கு. இன்னும் காலங்கள் போகும்போது கண்டிப்பாக கடவுளோட வருகை எப்போ நம்ம சரியாக இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு சரியான வாழ்க்கை கிடைக்க போகுது, சரிங்களா? ஒரு நிம்மதியான என்னத்தையும் நம்மளுக்கு ஒரு வீடு, ஒரு வாசை, ஒரு நிலம், இந்த மாதிரி இருந்து கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார், சரிங்களா? அந்த காலம் வந்துடும் கூடிய சீக்கிரம். அப்படி வரும்போது அந்த வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக நம்ம பிள்ளை குட்டிகளோட குடும்பமாக வாழ்ந்துட்டு போவோம். அந்த வாழ்க்கைக்கு தாங்க நான் காத்துட்ருக்கிறேன், சரிங்களா? மற்றபடிலாம் எனக்குலாம் இந்த பூமியில் இருக்கிற இந்த மாதிரி இது ஆசை, இது ஆசை, அது ஆசை, அதெல்லாம் எந்த ஆசையும் நம்மளுக்கு சுத்தமாக கிடையாது. கடவுளோட வருகை வரணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு என்னால் முடிஞ்ச அளவுக்கு யாரையாவது கொஞ்சம் பேரையாவது மாற்றிடணும். கடவுளே இந்த பாரு நான் கொஞ்சம் பேரை மாற்றிட்டேன் பார் கடவுளேன்னு நான் சொல்லணும். இதெல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்னு நினைக்காதீங்க, சத்தியமாகும். ஒரு நாளைக்கு இதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. நானும் மாற்றி கொடுத்துட்டேன் கடவுளே அப்படின்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட நான் சொல்லணும். நானும் என் குடும்பமும் சரி, என்னை சார்ந்திருக்கிற எல்லாரும் சரி, மக்கள் என்னை தொட்டு இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு கூட அந்த ஒரு நன்மையும் கடவுளோட செயலும் கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ என் வீடியோ நீங்கள் பார்த்தாலே எனக்கு போதும். என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த இது கிடைக்கணும். கடவுளே அவங்க என்ன ஒரு பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் சரி, அவங்க மாறணும், அவங்களும் ஒரு நல்ல ஒரு புதிய உலகத்துக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி தான் நான் கடவுள்கிட்ட வேண்டேன். என் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் கொடு கடவுளே அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டேன். அந்த மாதிரி நம்ம எல்லாருமே சமூகமாக குடும்பமாக எல்லாரும் பார்க்குற அனைவருமே என் கூட பிறந்த தம்பி, தங்கை, அக்கா, தங்கை, அம்மா, அப்பா, இப்படி தான் நான் யோசிக்கிறேன். என்ன என் வீடியோ பார்க்குற அத்தனை பேருமே என் குடும்பத்துக்காரங்க தான். எல்லாருமே நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த உயிர் சேதமும் இல்லாமல் அவங்களுக்குள்ளே இருக்கிற தெரியாமல் இருக்கிற ஒரு கெட்ட எண்ணங்கள் மாறி நல்ல ஒரு மனிதனாக மாறி எல்லாருமே சமூகமாக சந்தோஷமாக கடவுளோட வருகைக்காக பார்த்துருந்து நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம போகணும்னு நான் கடவுளை ரொம்ப வேண்டிக்கிறேன். என்னப்பா என் வீடியோ பார்க்குற அத்தனை பேருமே என் சொந்தத்தா சொந்தக்காரவங்க தான். எல்லாருமே நல்லா இருக்கணும். நீங்கள் யார் என்னன்னு கூட நான் பார்த்தது கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இதுதான் வந்து உண்மையும் சத்தியமான வார்த்தைகள், ஓகேங்களா?